ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலையாளிகளின் பார்வையில் தமிழர்கள், தமிழர்களை மலையாளிகள் எப்படி பார்க்குறாங்க? பாண்டியர், பாண்டி, அண்ணாச்சி. அதாவது பாண்டியர்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தமிழ் மரபில் வந்த அரசர்கள். தமிழ் குடியில் பிறந்த எல்லாருமே பாண்டியர் தான். அதாவது இது தெரியாமல் நிறைய பேர் தங்க ஜாதி தான் பாண்டியர்னு அவங்க பேசுகிறதும், இன்னொரு ஜாதிக்காரங்க நாங்கள் தான் பாண்டியர், ராஜராஜ சோழன் நாங்கள் தான் நாங்கள் தான் ஆண்ட ஜாதி அப்படின்னு பேசுகிறதும் இன்றைக்கி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அண்ணாச்சின்றவங்க வந்து வணிகம், அதாவது கடை வச்சுருக்கவங்கள, தொழில் செய்கிறவங்கள நம்ம அண்ணாச்சின்னு அழைக்கிறோம். அது என்ன பாண்டி, ஏன்பா இதெல்லாம் ஒரு டாபிக்னு பேச வந்துட்டியான்னு கேட்குறீங்களா? ஆமாம், ராம்குமார்னு பேர் வச்சுருக்காங்க, ராமனு வீட்டில் செல்லமாக கூப்பிட்றாங்க. அதே மாதிரி பாண்டியருன்ற பேரை காலப்போக்கில் திருவி பாண்டின்னு நம்மளை வந்து செல்லமாக கூப்பிட்றாங்கப்பா. அது பாரு, வேற்று மொழிக்காரங்க மலையாளத்துக்காரங்க நம்மளை எவ்வளோ பாண்டியர்னு புகழ்ந்து பேசுகிறாங்க, நீ என்னடானா இதை பேச வந்துட்டேன்னு கேட்குறீங்களா? அப்படி கிடையாதுங்க. அரசியல் தலைவர்கள் பேரை நீங்கள் பைக்கில் போகும்போதோ வண்டியில் போகும்போதோ பார்த்துருப்பீங்க, செவரோட்டியில் விளம்பரங்கள் பண்ணியிருப்பாங்க, இருன்ற வார்த்தை முடிச்சிருப்பாங்க. ஆமாங்க, இரு, இன்னு, இல்லு இதெல்லாமே ஒரு மரியாதைக்குரிய சொல்ல அடையும். இப்போ ஜாதி பெருமை பேசுகிறவங்க அவங்க ஜாதி பேரை மனசுக்குள்ளே சொல்லி பாருங்க, அந்த இருன்ற வார்த்தையை தூக்கிட்டு சொல்லி பாருங்க, அது ஒருமை சொல்லா இல்லை நல்ல சொல்லான்னு தெரியும். இப்போ ஏன் நம்மளை பாண்டின்னு அவங்க கூப்பிட்றாங்க, நம்மளுக்கு எப்படி கேரளா போனோன்றதை பார்ப்போம். அதாவது நம்மளோட முன்னோர்கள் சிலர் கேரளத்துக்கு வேலை வாய்ப்புக்காக போயிருந்தாங்க. அப்போ போகும்போது அவங்க விவசாய இலங்களில் நிலங்கள்லையும் பரம்புகள்லையும் காடுகள்லையும் வேலை செய்தாங்க. என்ன மாதிரி வேலைன்னா, ரப்பர் மரத்துலேருந்து பால் எடுக்கிறதும், ஏலக்காய் தோட்டங்கள்லேருந்து ஏலக்காவை பறிப்பதும், அது தேயிலை தோட்டங்கள்லேருந்து கொழுந்து எடுத்து கொடுப்பதும், இந்த மாதிரி வேலை செஞ்சாங்க. இப்படி விவசாய நிலத்தில் வேலை பார்க்குறவங்க எப்படி இருப்பாங்க? பழைய சட்டையும் ஒரு பழைய கையிலையும் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் ஓனர்கள் என்ன பண்ணுவாங்க, வெள்ளையும் சொல்லையுமா இருப்பாங்க. வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு கெத்தாக இருப்பாங்க. இவங்க சேத்துல வச்சா தான் அவங்க சோத்துல கை வைக்க முடியும். இதுதான் இயல்பு. இது தெரியாமல் அவங்க என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு நம்மளை வரவேற்கும் போது பாண்டியர் பாண்டிய நாட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னு நம்மளை வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனால் அவங்க இடத்துல வேலை பார்த்ததுனால, அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பாசி ஆட்டிடியூட் வந்துருச்சு. பாண்டி இந்த மம்பட்டி எடுப்பா, அப்படி தோரணம் மாறுச்சு. இப்படி தான் நம்மளுக்கு பாண்டின்ற பேர் மருவி வந்ததாக என்னோட கருத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளான்னு சொன்னோடனே நம்ம இளைஞர்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? கேரளா அழகான அருவி, இயற்கை, நல்லாயிருக்கும், ரோடு நல்லா ட்ராவல் பண்ணலாம், ட்ரக்கிங் போகலாம், அழகான பெண்கள் இருப்பாங்க, கோவில்கள் இருக்குது, இப்படின்ட்டு எல்லாம் அழகிய வடிவத்தில் இருக்குன்ட்டு கேரளாவை நம்மளுக்கு தோணும். ஆனால் கேரளாவுக்கு இன்னொரு முகம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேரளாவில் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அது குருவாயூரோ திருவனந்தபுரம் கோயிலுக்கோ, அங்கே உங்களுக்கு பிரசாதத்தை எப்படி கொடுக்குறாங்க? கையை நீட்டிட்டு கையில் இப்படி வைக்கிறாங்களா? கிடையாது, இப்படி தூக்கி போடுவாங்க. ஆமாங்க, இதுதான் நிதர்சனமான உண்மை. ஐயப்பன் கோயிலுக்கு எத்தனையோ பேர் எண்ணற்ற பக்தர்கள் மாலை போட்டு பயங்கரமாக நம்ம போகிறோம். மலையாளிகளை விட தமிழர்கள் தான் ரொம்ப விரதத்துலேயும் ரொம்ப பக்தியிலையும் அழகாக போகிறோம். அதுவும் இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி அவ்வளோ கூட்டத்தோட பாட்டுகள்லாம் முழங்க. ஆனால் அப்படி போகிற பக்தர்களுக்கு சரியான வரவேற்பு ம மலையாளிகள் கொடுக்குறாங்களான்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான். ஒரு சில இடத்துல கொடுக்குறாங்க, ஒரு சில இடத்துல ஒரு அவல நிலைமை தான் ஏற்படுது. இது போக பார்த்தீங்கன்னா என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே இருக்குது. அதாவது கோவிட் டைமில் நான் மூணாருக்கு போகிறேங்க. மூணாருக்கு வந்து அப்போ கிடையாது, கோவிட் பஸ்ஸெல்லாம் கிடையாது. அப்போ ட்ரெயினில் தான் போனோம். சென்ட்ரல்லேருந்து ஆலுவான்ற ஸ்டேஷனுக்கு போகிறேன். போய் இறங்கிட்டு அங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பில் போய் வெயிட் பண்ணுறேன். பெரும்பாவூர் வழியாக மூணார் போகிறது பயணம். அப்போ ஒரு வ வயது பெண்ணும் ஒரு பாட்டியும் வராங்க. அப்படியே அந்த வயது பெண் வந்து ஒரு கண்டக்டர் பஸ்ஸில் உட்காந்துருக்கவர்கிட்ட கேட்குறாரு, மூணார் போகிறது எந்த பஸ் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அங்கே அங்கே வருதுன்னாரு. இவங்களும் பின்னாடி வர பஸ்ஸில் அந்த பாட்டிமாவும் இந்த பொண்ணும் வயசு பொண்ணும் ஏறுறாங்க. அந்த பாட்டியம்மா என்ன பண்ணாங்க, கையில் பேக்கோட ஒரு ரெண்டு படிக்கட்டு ஏறிட்டாங்க. இந்த பொண்ணு மொதல் படிக்கட்டில் காலடி எடுத்து வச்சோன்னே மூணார் நிற்குமான்னு கேட்குது. அதுக்கு அந்த கண்டக்டர் சொல்ல, மூணார் போகாது, இறங்கிக்கோ இறங்கிக்கோன்றாரு. உடனே அதுக்கு முன்னாடி இது ரூட்டை பஸ் ரூட்டை சொல்லி அனுப்பிச்சார்ல, அந்த கண்டக்டர் அங்கேருந்து சிரிச்சுக்கிட்டே மூணார் போய்க்கோ போய்க்கோ அப்படின்ட்டு சொல்லிட்டு கை காட்டிகிட்டே அவர் பஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்படி அங்கே ஒரு மனிதர்களை பண்ணுறது. அதுக்கப்புறம் நான் போய் ஒருத்தர்கிட்ட அட்ரஸ் கேட்டேன். அந்த அட்ரஸ் கேட்டதுக்கு ஒன்று தெரியணும்னு சொல்லணும், இல்லைன்னா தெரியாதுன்னு சொல்லட்டும். இதே தமிழங்கிட்ட ஒருத்தர் அட்ரஸ் கேட்டால் அவங்க கூட்டிகிட்டு போய் வீட்டுக்கே விட்டுருவாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஆனால் இவங்க அட்ரஸ் கேட்டால் ஆ அங்கோட்டு போ அங்கோட்டு போ அங்கோட்டு போனால் மலையாளத்தில் அங்கே போ அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் அதை சொல்கிற அந்த ஸ்லாங் இருக்குல்ல, அந்த தோரணை முகபாவனை மாறுறது, அதுதான் நம்மளுக்கு வந்து கஷ்டம் அளிக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகும்போது நம்மளுக்கு மொழி தெரியாமல் அந்த மக்கள்கிட்ட நம்ம அரையும் குறையுமா திக்கி திணறி பேசுகிறத அதையும் அவங்க ஏளனமாக பார்க்குறது தான் ரொம்ப மனசுக்கு வேதனை அளிக்குது. தமிழ்லேருந்து பிறந்த மொழி தான் மலையாளம். இந்த மூத்த மொழிக்கே இந்த மரியாதை இல்லைன்னா அப்புறம் எந்த மொழிக்கு தான் இருக்கிறது? இப்போ தமிழர்கள் என்னவோ அங்கே பெருசாக பண்ணை அடிமையாகவோ இல்லை விவசாயங்களில் நிலத்துல வேலை பார்க்குறவங்களாலோ கிடையாது. அதுக்கு பதிலாக இப்போ வந்து நார்த் இந்தியன் நண்பர்கள் வந்துட்டாங்க. இப்போ நம்ம பட்டதெல்லாம் போக இப்போ நார்த் இந்தியனை அவங்க அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுற அவல நிலையும் இன்னும் ஒரு சில இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. ஆமாங்க, அவங்களுக்கு நார்த் இந்தியன்னு சொல்ல மாட்டாங்க, பெங்காலின்ற ஒரு மொழியை வச்சு சொல்லுவாங்க. ஏன் உங்களுக்கு மலையாளிகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுதா? நீங்கள் வந்து மற்ற மாநிலத்தை பற்றிலாம் பேச மாட்டீங்களா? அங்கே தமிழர்களுக்கெல்லாம் கரெக்டான மரியாதை கிடச்சிருச்சான்னு நம்ம மலையாள ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்துட்டு இருக்கோங்க கேட்பீங்க. நீங்கள் கேட்குற நியாயமான பதில் தான். ஏன் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மலையாளிகளை சொல்கிறோன்னா, மலையாளிகளும் தமிழர்களும் அப்படி ஒரு அண்ணன் தம்பியான ஒற்றுமை உண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாளிஸ் தான் மோஸ்ட்லி கம்யூனிசம் அதிகமாக பேசுவாங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் நிறைய இருக்கிறதே அங்கே தான். அங்கே தான் ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து உங்களுக்கு அரசியலை அவங்க பழக்கி கொண்டுட்டே வராங்க. அதே மாதிரி அரசியலும் அங்கே சிறப்பாக இருக்கும். இப்படி இருக்கிற இடத்துல தான் நம்ம பேச முடியும். ஏன்னா அங்கே தான் புரட்சி வெடிச்சிச்சு. அந்த புரட்சியின் விதமாக தான் பெண்களுக்கு ஃப்ரீடம் அதிகமாக கிடச்சிச்சு. அப்படி ஃப்ரீடத்தால் தான் மலையாள பெண்கள் நிறைய நாட்டில் போய் நர்ஸாகவும் பெரிய பெரிய ஜாப்லேயும் இருக்காங்க. கல்ஃப் கண்ட்ரீஸ் அந்த மாதிரி நிறைய வெளிநாடுகளில் மலையாளிகள் தான் வாழ்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெருமைமிக்க நாடு நீங்கள் மற்ற இனம் மக்கள், அதாவது தமிழ் மக்கள் அங்கே வரும்போது அவங்க பாண்டின்னு சொல்கிறதும், பாண்டின்னு சொல்கிறது தப்பு இல்லைங்க. ஆனால் அந்த முகபாவனை மாற்றுற மாதிரி சொல்கிறதும், தமிழன்ஸுன்னு சொல்கிறதும், அண்ணாச்சின்னு சொல்கிறதும் இது வந்து நாங்கள் ப்ரௌடாக நினைக்கிறோம். பட் ஆனால் அதை வந்து ஒரு ஏளனமாக நகைச்சுவாக எண்ணி நகையாடுறது தான் மனசுக்கு வேதனை அளிக்குது. ஸோ இதனால தான் மலையாளி நண்பர்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்டேன். மலையாளத்துக்காரங்க தமிழ்காரங்களை இதே மாதிரி நகைச்சுவை பண்ணுறது வேற, நம்ம நாட்டிலேருந்து அங்கே போய், அதாவது தமிழர்கள் அங்கே போயிட்டு அங்கே வந்து நல்ல ஒரு விவசாயமும் தொழில்களை பார்த்து செட்டில் ஆகி வீடு வாகனம் இடம் இதெல்லாம் வாங்கிட்டு தமிழ்நாட்டை குறை சொல்கிற அவ்வளோ தான் ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஆமாங்க, தமிழ்நாட்டை பார்த்து அவங்க சொல்கிறது என்ன, அங்கே ஒன்றும் பெருசாக விருத்தி இருக்காதுன்னு சொல்கிறது. அதாவது விருத்தி இருக்காதுன்னா என்னென்னா மலையாளத்தில் சுத்தமாக இருக்காது அப்படின்னு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஹாஸ்பிட்டல்லாம் நல்லா கவனிக்க மாட்டாங்க, இங்கே தான் ஹாஸ்பிட்டல் நல்லா கவனிப்பாங்க. என்னங்க ஹாஸ்பிட்டல் வேணும்? அதாவது கேரளான்றது தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சிறிய மாநிலம் மாதிரி தான். ஆனால் தமிழ்நாடு கிடையாது, அவ்வளோ பெரிய பரப்பளவு உள்ள தமிழ்நாடு. இங்கே குறிப்பாக என்னென்னா சென்னையில் எத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்குது, திருச்செந்தூர், திருச்சி, மதுரை, சேலம், ஈரோடு, நாமக்கல்னு ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அவ்வளோ அவ்வளோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் எண்ணற்ற ஸ்டாண்டர்டைஸான ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸும் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ உங்கள் மக்கள் இனம் அதிகம் கூட்டம். இந்த கூட்டத்தை சமாளித்து இந்த தமிழ்நாடு இப்பயும் முன்னேற்ற பாதையில் போயிட்டு இருக்குன்னா பெரிய விஷயம். ஆனால் நம்ம மருத்துவத்தை குறை சொல்கிறதும், அதுக்கப்புறம் சுகாதாரத்தை, அதாவது சுத்தம் இல்லைன்னு குறை சொல்கிறதும், இவ்வளோ மக்கள் இருக்க இடத்துல நம்ம துப்புரவு பணியாளர்கள் எவ்வளோ எண்ணற்ற வேலைகளை செஞ்சுட்ருக்காங்க. அவங்க கூட்டி பெருக்குமே மக்கள் நம்ம குப்பையை போட வேண்டிய இடத்துல போட்டால் கரெக்டாக சுத்தமாக தான் இருக்கும். நம்ம மேலே இருக்க தப்புல தான் அவங்க இது மாதிரி சொல்கிறது இருக்குது. அதுவும் நம்ம ஆளுங்களே சொல்கிறது மனசுக்கு வேதனை அளிக்குது. இதெல்லாம் விட்டுருங்க. இந்த ஓணம் ஃபெஸ்டிவல் வருது, இப்போ கூட முடிஞ்சிச்சு. இந்த ஓணம் ஃபெஸ்டிவலை இவங்க நம்ம இங்கேருந்து போனவங்க கொண்டாடுவாங்க. ஃபெஸ்டிவலை எல்லோரும் கொண்டாடுறது நல்லதான். அப்போ தான் அந்த நாட்டு மக்களோட நம்ம நாட்டு மக்களும் இணைஞ்சு நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களோட ஒரு படி போய் இவங்க மலையாளியாகவே கொண்டாடுறது. அதாவது நீங்கள் மலையாளி நாட்டில் இருக்கிறது தப்பு இல்லை, அவங்கள மாதிரி உடை அணிக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மலையாளி நாட்டில் இருந்தாலும் நீங்கள் ஒரு தமிழனான உணர்வு உங்களுக்கு இருக்கான்னு பார்க்கணும். அது எப்படி உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா, நீங்கள் பொங்கல் விழாவை ஏன் கொண்டாட மாட்டேன்றீங்க? இப்போ கேரளத்தில் வந்து நீங்கள் ஓணம் ஃபெஸ்டிவலாக அவங்க கூட சேர்ந்து கொண்டாடுறீங்க, பொங்கல் விழாவையும் அதே போல் பொங்கல் வச்சு கொண்டாடுங்களேன். நீங்கள் ஒன்றும் ஸ்பீக்கர் செட்டு கட்டியெல்லாம் ஆடம்பரமாக கொண்டாட தேவையில்ல. ஒரு வீட்டு வாசலில் எங்கேயாச்சும் ஒரு பொங்கல் வச்சு அங்கே இருக்க நாலு பேரை கூப்பிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க மலையாளி இருந்தாலும் அங்கே போய் இலையில பொங்கல் கொடுத்து இந்த மாதிரிலாம் கொண்டாடினீங்கன்னா அவங்களுக்கும் நம்ம பண்டிகைகளை தெரிஞ்சுக்க ஒரு சான்ஸ் வரும்ல. அவங்களோட பண்டிகையை மட்டும் நீங்கள் சிறப்பாக கொண்டாடுறீங்க. உங்களோட உண்மையான பொ பொங்கல், அதாவது தை திருநாள், தமிழர் திருநாளே மறந்துட்டு விட்டுறீங்கல்ல. ஸோ இனிமேட்டாச்சு அங்கே வாழும் மக்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், நம்ம தமிழர் தான், மலையாளிகள் கிடையாது, மலையாள நாட்டில் வாழ வந்திருக்கோன்னு கொஞ்சம் சிந்தனை பண்ணிக்கிட்டு நம்ம நாட்டை புரணி பேசாமல் தப்பு பேசாமல் நம்ம நாட்டையும் போற்றி பேசுங்க. ஏன்னா நம்ம நாட்டில் ஏகப்பட்ட இடம் இருக்குங்க. தஞ்சை பெரிய கோயில் இன்ன வரைக்கும் எப்படி கட்டினானே தெரியாமல் பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஊட்டி, கொடைக்கானல், மதுரை, கொல்லிமலை இருக்குது, உங்களுக்கு மேட்டூர் டேம் இருக்குது, எவ்வளோ இடம் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். வால்பாறையை விட ஒரு இடமா வேணும். இப்படி இருந்தாலும் கேரளாவுக்கு டூரிஸ்ட் வர தமிழர்கள் ஒரு சில இடத்துல இந்த பாண்டின்ற வார்த்தையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக அட்ரஸ் கேட்கும் போது சரி வர சொல்கிறதும் கிடையாது. நம்ம இதை வந்து குறையா சொல்கிறது கிடையாதுங்க. இப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தான் சொல்கிறோம். அதாவது இருன்ற வார்த்தையை சேர்த்து போடுறதுக்காக தான் நம்ம பேசுகிறோமே. அதாவது நம்மளுக்கு சொல்கிற சொல் வந்து நல்ல சொல்லாக சொன்னால் தான் திரும்ப வர சொல்களும் நல்ல சொற்களாக வரும். அது மாதிரி நம்ம எப்படி கண்ணாடி மாதிரி மனிதர்கள்கிட்ட நம்ம நல்லதாக அன்பை அதிகமாக கொடுத்தோன்னா அன்பு நம்மளுக்கு இன்னும் கிடைக்கும். எல்லா ஸ்டேட்டும் ஒத்துமையாக இருந்தால் தானே நாடு வளர்ச்சி பாக்கியை நோக்கி போவோம். அதனால தான் இதை நம்ம பேசுகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துட்டு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. குறிப்பாக மலையாளி நண்பர்கள், ஏன்னா இருக்கிறத இருக்கபடி சொல்லியிருக்கோம். நீங்கள் மலையாளியாக இருந்தீங்கன்னா உங்கள் மனசில் உண்மையாக என்ன நடக்குதுன்றதை நம்ம கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இதில் எதுவும் தப்பு இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், அடுத்த வாட்டி தெரிஞ்சுக்கிறேன். எதுவும் தப்பாக பேசியிருந்தாலும் மன்னிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.